முந்நூறு ஆண்டு காலமாக மக்களுக்கு உணவு அளிச்சிட்டு வந்த ஒரு அன்ன சத்திரத்தோட தற்போதைய நிலைமை இதுதான். நாம் பழமையை பராமரிக்கலை. மன்னர்களால் கட்டப்பட்ட நிறைய பொக்கிஷங்கள் இன்னைக்கு மண்ணுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஆதாரம்தான். தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிக்கு அருகில் பாப்பனம் அப்படின்ற ஒரு அழகான கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பாப்பனம் கிராமத்தில் மன்னர்கள் ஒரு மிகப்பெரிய, சொல்லப்போனால் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை தான் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த பொக்கிஷத்தில் என்ன இருக்கு, இதை யார் கட்டினா, இதோட பழமை எவ்வளவு, இதோட தற்போதைய நிலைமை தான் என்ன, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த காணொலியில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இந்த இடத்த நாம் ஒரே வரியில சொல்லணும்னா, இந்த இடம் வழிப்போக்கர்கள் தங்கும் ஒரு அன்ன சத்திரத்துடன் கூடிய இடம். அது என்ன வழிப்போக்கர்கள் மண்டபம்? முன்னொரு காலத்துல நீங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பயணப்படணும் அப்படின்னு நினைச்சா இரண்டு விஷயங்களால தான் உங்களால சாத்தியமாகும். ஒன்று, நீங்க மாட்டு வண்டியில அந்த இடத்துக்கு போகணும். மற்றொன்று, நடந்தே போகணும். எப்படி போனாலும் இரவு வேளைகளில் நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தங்கி தான் ஆகணும். அதற்காக மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மக்களுக்கு உதவும் விதமாக சாலைகளில் அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம் ஒன்று வச்சாங்க. பிற்காலத்திலேயே அதை என்ன பண்ணாங்கன்னா, தங்குறதுக்கு மட்டும் மக்கள் பயன்படுத்தாம அந்த இடத்துல அவங்க சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணப்பட்டதுனால அது பக்கத்திலே அன்ன சத்திரம் ஒன்றதையும் வச்சாங்க. அதாவது அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தங்கிட்டு நீங்கள் அதுக்கடுத்து நீங்கள் போகக்கூடிய அந்த இடத்துக்கு செல்லலாம். அப்படி ஒரு கணக்கில் கட்டப்பட்டது தான் இந்த அன்ன சத்திரத்துடன் கூடிய இந்த வழிப்போக்கர் மண்டபம். இந்த வழிப்போக்கர் மண்டபம் எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா, கிபி பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம்னு தொல்லியல் துறை நமக்கு சில செய்திகளை சொல்கிறாங்க. இந்த இடம் கூட தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கு.
அப்போ பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டுக்குள்ள அப்படின்னா நிச்சயம் இதை வந்து நாயக்கர்கள் தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா நாயக்கர்கள் தான் அந்த காலகட்டத்தில் இந்த பகுதிகளை ஆட்சி செய்த மன்னர்கள். இதையும் தொல்லியல் துறை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் முற்கால பாண்டியர்கள் காலத்திலேயே இங்கே ஒரு அன்னச்சத்திரம் இருந்ததுக்கு உண்டான அறிகுறி இருந்திருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாண்டியர்கள் கட்டிய அந்த அன்னச்சத்திரத்தை பிற்காலத்துல வந்த நாயக்கர்கள் விரிவுபடுத்தியிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. இந்த பகுதியா, அதாவது இந்த இடத்துல ஏன் வந்து அன்னச்சத்திரம் கட்டணும்? இந்த பாப்பனம் கிராமத்து வழியா திருப்புவனம், திருச்சுழி இந்த இரண்டு பெரிய ஊர்களுக்கு நம்மளால போக முடியும் அந்த காலத்துல. அந்த காலத்துல இந்த திருப்புவனம் போற அந்த சாலையை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பெருவழி அப்படின்னு இருக்காங்க. அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெரிய வழி வந்து பாப்பனம் கிராமம் வழியா அந்த காலத்துல போயிருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மக்கள் இந்த பாதை வழியா போயிருப்பாங்க, இந்த இந்த தங்குற மண்டபத்துல தங்கியிருப்பாங்க, அன்ன சத்திரத்துல சாப்பிட்ருப்பாங்க. ஆனா இப்போ இந்த மண்டபம் யாருமே வராம ஏங்கிக்கிட்டு தாங்க நிக்குது. வழிப்போக்கர்கள் தங்கும் இந்த மண்டபத்துல நிறைய சிற்ப வேலைப்பாடுகளை நம்மளால பார்க்க முடியுது. எதற்காக வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபத்துல கூட சிற்பங்களை செதுக்கி வைக்கணும்? அது நம்ம முன்னோர்களோட கலை தாகம் தான். பொதுவா கலைகளுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதுல முக்கியமான ஒன்று சிற்பக்கலை. அதனாலதான் நீங்க கோவில்கள்லையும் நிறைய சிற்பங்களை பார்க்கலாம். அதே வேளைகள்ல இதே மாதிரியான மண்டபங்கள்லையும் நிறைய சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த மண்டபத்தோட மேல் கூரையில யாழிகள் வரிசை இருக்குது. யாழிகள்னா என்ன? யாழிகள்னா ஒரு வீர விலங்கு. இந்த வீர விலங்கு யானையையே அடிச்சு கொள்ளும் அளவுக்கு தன்மையுடையது. அதனாலதான் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா யாழி வந்து ஒரு யானை மேல ஏறி நிக்கிற மாதிரியான ஆஹ் சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியும். ஏன் இந்த மண்டபத்துல கூட கீழ்ப்புறத்துல இரண்டு பெரிய யாழிகளோட சிலைகளை நம்மளால பார்க்க முடியுது. யாழிகளை எதுக்கு கோவில்லையும் இந்த மாதிரி மண்டபத்திலையும் வச்சாங்கன்னா, முக்கியமான விஷயம் அந்த இடத்தை வந்து கம்பீரமா காட்டுறதுக்காக தான். அதாவது யாழி வந்து ஒரு கம்பீரமான விலங்கு. அதனால இந்த மாதிரி இடங்கள்ல வைக்கும்போது அந்த இடத்தை வந்து கம்பீரமா காட்டுறதுக்காக தான் முக்கியமா யாழிகளோட சிலைகளை வச்சாங்க. அதனாலதான் நீங்க கோவில் போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய தூண்களுக்கு மேலேயும் சரி, தூண்களோட பக்கவாட்டு சைட்லையும் சரி நிறைய யாழிகளை நம்மளால பார்க்க முடியும்.
நம்ம சிற்பிகளோட கலை தாகத்தை இந்த யாளியோட சிலையில இருந்தே நம்மளால பார்க்க முடியுங்க. அந்த யாளியோட மார்பகத்துல இருக்கிற வரிச்சி எலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பு பகுதிகளை கூட அப்படியே சிற்பத்துல கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? இதெல்லாம் எப்படி சொல்லனே தெரியல, அவ்வளவு ஒரு சிறப்பான சம்பவம்ங்க. இதை வந்து இப்போது இருக்கிற இந்த காலகட்டத்தில் இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு கூட பண்ண முடியாது. ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி எக்கச்சக்க சிற்பங்கள் சிலைகளை செஞ்சிருக்காங்கன்னா ரொம்பவும் பெருமையா நம்ம சொல்லிக்கலாம், நாம தமிழர் வழி வந்தவங்கன்னு. மண்டபத்தோட அந்த நுழைவாயிலோட ஒரு புறத்துல பாத்தீங்கன்னா தூண்ல பதஞ்சலி முனிவரோட ஒரு மிகப்பெரிய சிலை ஒண்ணு இருக்குது. பதஞ்சலி முனிவர் வந்து ஐந்து தலை, அந்த சிறப்பு மிக்க அவருடைய சிறப்பான அந்த ஐந்து தலை நாக குடைக்கு கீழே பதஞ்சலி முனிவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இதுல அவரோட அந்த முட்டை கண்கள், அவருடைய மூக்கு, தாடி, அந்த மீசை, அவரோட அந்த மிகப்பெரிய அந்த காதணி, இது எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியுதுங்க. அவ்வளவு நுணுக்கமா செதுக்கியிருக்காங்க. மேலும் அவருடைய உடை கூட சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நாம வந்து ஒரு நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அவரோட உடை, அந்த மாதிரியான ஒரு நுணுக்கத்தை வந்து சிற்பத்துல கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு சிற்பம் இங்க இருக்குது. ஆனா என்னன்னா பிற்காலத்துல வந்தவங்க அவரோட மூக்கை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. நுழைவாயிலோட ஒரு புறத்துல பதஞ்சலி முனிவர் இருக்காரு, மற்றொரு புறத்துல வியாக்கிரபாத முனிவர் இருக்காரு. வியாக்கிரபாதர் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவருடைய அந்த கரந்தை மகுடம், அதே மாதிரியான அவருடைய அந்த கண்கள், மூக்கு, தாடி, அவர் அணிந்த அணிகலன், இது எல்லாமே வந்து அப்படியே நாம் எப்படி ஒரு ஓவியத்தில் வந்து வியாக்கிரபாதரை நாம் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரியான ஒரு காட்சியை தான் சிற்பமாக இங்கே செதுக்கி வச்சிருக்காங்க. அப்போது நுழைவாயிலோட இரண்டு புறத்துலையும் வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் வணங்கிய நிலையில இருக்காங்க. இந்த இரண்டு சிற்பங்களை வச்சு நம்ம எளிதா சொல்லலாம், இது பாண்டியர்களால கட்டப்பட்டிருக்குன்னு. ஏன் அப்படின்னா பாண்டியர்கள் தான் சைவ மதத்தை தழுவிருந்தாங்க. வியாக்கிரபாதரா இருந்தாலும் சரி, பதஞ்சலி முனிவரா இருந்தாலும் சரி, சிவனை வணங்கியவர். அதனால இது நிச்சயம் வந்து பாண்டியர்களால தான் கட்டப்பட்டிருக்கும். பிற்காலத்துல வந்த நாயக்கர்கள் வைணவ மதத்தை தான் தழுவிருந்தாங்களே தவிர சைவ மதத்தை அவங்க தழுவலை. எனவே எளிதா சொல்லலாம், இந்த இரண்டு சிலைகளை வடித்தது வந்து பாண்டியர்களோட காலத்துல தான்.
இந்த மண்டபத்தோட மற்ற தூண்கள்ல சிவலிங்கங்களையும் சைவம் சார்ந்த நிறைய சிற்பங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இதை வச்சே எளிதா சொல்லலாம், இது பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு மண்டபம்னு. இந்த மண்டபத்தை பிற்காலத்துல வந்த நாயக்கர்கள் திருப்பணி செஞ்சிருக்காங்கன்னு நாம எளிதா சொல்லலாம். இந்த மண்டபத்தோட மற்ற தூண்கள்ல சிவலிங்கங்களையும் சைவம் சார்ந்த நிறைய சிற்பங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இதை வச்சே எளிதா சொல்லலாம், இது பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு மண்டபம்னு. இந்த மண்டபத்தை பிற்காலத்துல வந்த நாயக்கர்கள் திருப்பணி செஞ்சிருக்காங்கன்னு நாம எளிதா சொல்லலாம். மண்டபத்தை கடந்து உள்ள ஒரு நுழைவாயில் போது, இந்த நுழைவாயிலுக்குள்ள போனா ஒரு மிகப்பெரிய வெட்ட வெளியை நம்மளால பார்க்க முடியுது. நிறைய முட்புதர்கள் சூழ்ந்து இருக்குது. இந்த இடம்தான் மக்கள் ஒரு காலத்துல அமர்ந்து உணவு சாப்பிட்ட இடம். அதே மாதிரி இந்த இடம்தான் உணவு அவங்களுக்கு சமைத்து கொடுத்த சமையல் அறை. இந்த இடம் வந்து இப்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்துல இருக்கிற சுற்றுச்சுவர்கள் கூட இப்போ நிறைய சேதம் அடைஞ்சிருச்சு. சொல்லப்போனா ஒரு எழுபது சதவீதம் சேதமடைந்து தான் காணப்படுது. உடைந்த நிறைய கற்களை வந்து ஆங்காங்கே நம்மளால பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல சிதறி கிடக்குது. அதுல கூட நுணுக்கமான சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ நாம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் அந்த கிணறுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மன்னர் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மக்களோட தண்ணீர் தேவைக்காக பெரிய கிணறு ஒன்றை கட்டி வச்சிருக்கிறாரு. இந்த கிணறு கூட பாத்தீங்கன்னா அதோட சுற்றுச்சுவர்கள் பாத்தீங்கன்னாமே எல்லாமே கருங்கற்களை கொண்டு தான் கட்டப்பட்டிருக்கு. அவ்வளவு துல்லியமா அந்த இடத்த கட்டியிருக்காங்க. ஆனா இப்போ அந்த கிணறு வந்து மூடப்பட்டிருக்கு. அதாவது பராமரிப்பு இல்லாம அந்த கிணறை வந்து மூடிட்டாங்க. இப்ப மூடிய நிலைமையில உள்ள கிணறை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. இது எங்க இருக்குன்னா அப்படியே இந்த அன்ன சத்திரத்துக்கு அப்படியே பக்கவாட்டு அந்த பகுதியில தான் இந்த கிணறு வந்து இருக்குது. முட்புதர்கள் சூழ்ந்து ரொம்பவும் சிதிலமடைந்து காணப்படுது. இந்த இடத்த வந்து கொஞ்சம் பராமரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. அந்த காலத்துல மக்களோட வழி வந்து மன்னர்களுக்கு எளிதா புரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான வழிப்போக்கர்கள் மண்டபம், அதோட சேர்ந்து ஒரு சமையல் அறை, சமையற் கூடம், ஒரு கிணறுன்னு மக்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா நாம இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரியா கவனிக்கிறது இல்லை. நீங்க இப்போ விடுமுறை தினம், அதனால என்னன்னா இந்த மாதிரியான ஒரு வரலாற்று சம்பந்தமான இடங்களுக்கு உங்க குழந்தைங்களை கூட்டு போங்க, அந்த விஷயங்களை சொல்லுங்க. அப்பதான் வந்து ஒரு வரலாறு வந்து அந்த சிறு குழந்தைகளுக்கும் மனசுக்குள்ள போய் தங்கும். நம்மளோட தமிழ் வரலாறு, நம்மளோட பாரம்பரிய வரலாறு அவங்களுக்கு தெரிய வரும். அதனால வந்து விடுமுறை தினங்களை வந்து நிறைய இந்த மாதிரியான வரலாற்று தடங்களுக்கு போற ஒரு இடமா பயன்படுத்துங்க.
இந்த மாதிரியான காணொளி உங்களுக்கு கிடைக்க நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.